பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் ஒரு விழிப்புணர்வு செய்தியை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6வது மாதம் கடைசி தேதிகளில் ஒரு சில மாவட்டங்கள்லையும், அதே மாதிரி 7வது மாதம் 2ஆம் தேதி பல மாவட்டங்கள்லையும் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் தொடர்பான சிறப்பு கிராம சபை கூட்டம் கிராம ஊராட்சி நடத்துறதுக்கு அரசு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து இந்த திட்டத்தின் கீழே சிறப்பு பயனாளிகளாக வந்து நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீங்க, அவங்களோட பட்டியலை கிராம ஊராட்சியோடைய அந்த கிராம சபை கூட்டத்தில் வச்சு மக்களுக்கு முன்பாக வச்சு அந்த லிஸ்ட்டை வச்சு நீங்கள் ஒப்புதல் பெறணும் அப்படின்னு சொல்லி கிராம சபை நடத்த சொல்லி அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அதன் தொடர்பாக பார்த்தீங்கன்னா நிறைய கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து தவறாக அந்த கனவு இல்ல திட்டத்தின் கீழே வந்து பயன்பெற நினைக்கிறாங்கன்னா அவங்கள்ட்டேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா லஞ்சம் வசூல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, எலிஜிபிள் உள்ள பயனாளிகள்கிட்டையும் பணத்தை வசூல் பண்ணுறாங்கிற குற்றச்சாட்டு வருது. அது தொடர்பாக கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்முடைய அமைச்சர் அவர்கள், நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் கூட ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி கலைஞரின் கனவு இல்ல திட்டம் தொடர்பாக பணம் கேட்குறவங்க, அதாவது லஞ்சம் கேட்குறவங்க, கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு வந்து கமிஷன் கேட்குறவங்க, இவங்க எல்லாம் நீங்கள் பிச்சை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த திட்டத்தை சரியாக கொண்டு போய் சேர்க்குறாங்களா இல்லையாங்கிற நம்ம வந்து அதை கவனிக்கக்கூடிய பொறுப்பு இருக்கிறதுனால நான் எங்களுடைய மாவட்டத்திற்கு மட்டும் ஒரு 3 தகவல்களை கேட்டு ஒரு RTI பதிவு பண்ணியிருந்தேன். அந்த 3 தகவல்கள் என்ன, அதற்கு எந்தெந்த ஊராட்சி ஒன்றியம் பதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த 5/7/2024 அன்னைக்கு நான் ஒரு RTI பதிவு பண்ணியிருந்தேன். எங்கே அப்படின்னா எங்களுடைய மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் பொது அவர்களுக்கு RTI பதிவு பண்ணியிருந்தேன். ஏப்பா கிராம சபை தொடர்பாக நீ கேள்வி கேட்டிருக்க, ஏன் நீங்கள் வந்து உங்கள் பிடிஓ ஆஃபீஸ்க்கு நீ அனுப்பியிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் ஒவ்வொரு பிடிஓ ஆஃபீஸுக்கும் நான் அனுப்பிட்டு இருக்க முடியாது. ஏன்னா வந்து எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 11 ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது, 11 பிடிஓ அலுவலகங்கள் இருக்கிறனால நம்ம 11க்கும் தனித்தனியாக அனுப்பியிருக்க முடியாது. ஆகவே நம்ம வந்து அங்கே மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளருக்கு நம்ம அனுப்புகிறோம். அதே மாதிரி நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம், எப்போ ஊர வளர்ச்சித்துறை சம்மந்தப்பட்ட விஷயம்னா நீ ஏடிக்கு அனுப்பியிருக்கலாம்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ ரைட்டு தான். ஆனால் நம்ம இவங்களுக்கு அனுப்பும்போது இவங்க அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணால் அது கொஞ்சம் வலிமையாக இருக்கும், பதில் உடனே உடனே நமக்கு தருவாங்க. ஏன்னா வந்து நம்ம நேரடியாக அனுப்பும்போது அந்த RTI வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறவங்க குற்றச்சாட்டு நிறைய இடத்துல வருது இல்லையா? அதை தவிர்க்கணுங்கிறக்காண்டி நம்ம வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளருக்கு நம்ம வந்து அனுப்பியிருந்தோம். அவங்க நம்முடைய RTI வந்து சம்மந்தப்பட்ட ஊர வளர்ச்சித்துறை அவங்க ஏடிக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க அந்த 11 ஊராட்சி ஒன்றியத்துக்கிட்டே தகவல் கேட்டிருக்காங்க. அதில் தற்போது வரைக்கும் ஒரு 4 ஊராட்சி ஒன்றியங்கள் தான் நம்மளுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. இது நாள் வரைக்கும் நம்ம என்னைக்கு போட்டோம் பாருங்கள், 5/7/2024 நம்ம போட்ட RTIக்கு இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 ஊராட்சி ஒன்றியம், அதுவும் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய 11 ஊராட்சி ஒன்றியங்களில் 4 ஊராட்சி ஒன்றியங்கள் தான் பதில் கொடுத்துருக்காங்க. யார் யார் நம்ம மண்டபம் ஊராட்சி ஒன்றியம் பதில் கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பாக எங்கள் திருவாடானை ஊராட்சி ஒன்றியமே பதில் கொடுத்தாங்க. 2 கடலாடி பதில் கொடுத்துருக்காங்க, முதுகுளத்தூர் பதில் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஊராட்சி ஒன்றியமும் என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நான் என்ன கேட்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒன்று, கலைஞரின் கனவு இல்ல திட்டம் தொடர்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் எத்தனை கிராம ஊராட்சியில் கிராம சபை சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது என்ற விவரம் தேவைன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, எந்தெந்த தேதிகளில் நடைபெற்றது என்ற விவரம், ஊராட்சியின் பெயர் வாரியான தகவல் தேவைன்னு சொல்லியிருக்கேன். மூன்றாவது, கிராம சபை தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்ட அரசாணை மற்றும் மாவட்ட ஊரக வளர்ச்சி உதவி இயக்குநர் வெளியிட்ட அறிவிப்பு அல்லது மாவட்ட ஆட்சியர் வெளியிட்ட சுற்றறிக்கையோட நகல் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவ்வளவுதான். இந்த 3 ஏன் இவ்வளோ சிம்பிளாக கேட்டேன்னா இதை ஈஸியாக கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம எந்தெந்த ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அந்த ராமநாதபுரம் மாவட்ட உறவுகள், நீங்கள் உங்கள் ஊராட்சி சம்மந்தப்பட்ட தகவலை கேட்கணும்னா தாராளமாக இந்த கிராம சபை இந்த ஊராட்சி நடந்திருக்கப்ப இந்த கிராம சபையில் சிறப்பு கிராம சபை 2ஆம் தேதி நடந்திருக்கிற சிறப்பு கிராம சபையில் மக்களுடைய பார்வைக்கு பயனாளியோட பட்டியல் வைக்கப்பட்டோம்னு சொன்னீங்கன்னா அந்த பட்டியலோட நகல் தருக அப்படின்னு கேட்டோம்னா யாரெல்லாம் எலிஜிபிளாக உள்ள நபர்கள் அந்த பட்டியலில் வர்றாங்க, அன்எலிஜிபிளாக நபர்கள் பட்டியலில் வர்றாங்கிறத நம்ம கண்டுபிடிச்ச முடியும். அதை நம்ம மேற்கோள் காட்டி தவறானவர்கள் அந்த திட்டத்தில் பயன்பெறுவாங்க அப்படின்னா அவர்களெல்லாம் நம்ம நீக்கிட்டு நேர்மையாக யார் பயனாளிகளோ ஏழை மக்களுக்கு அந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாம் வந்து உதவி செய்யலாம். ரெண்டாவது, நீங்கள் கூட பயனாளிகளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பயன்பெறக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். முதலாவது வந்து மண்டபம் ஊராட்சி ஒன்றியம் கொடுத்த நம்ம பதிலை பார்க்கலாம். மண்டபம் ஊராட்சி ஒன்றியத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் தொடர்பாக 28 கிராம ஊராட்சிகளிலும் 2/7/2024 அன்று சிறப்பு கிராம சபை நடந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் 28 கிராம ஊராட்சிகளில் மண்டபம் ஊராட்சி ஒன்றியத்தின் கீழே இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகள் நடைபெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிராம சபை தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்ட ஆணை மற்றும் மாவட்ட ஊரக வளர்ச்சி உதவி இயக்குநர் வெளியிட்ட அறிவிப்பு மற்றும் மாவட்ட ஆட்சியர் வெளியிட்ட சுற்றறிக்கை நகல் நம்மளுக்கு இணைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், அதை இணைச்சிருக்காங்க. இதை தாண்டி ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மண்டபம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஐஓ நம்மளுக்கு தந்திருக்க பதில் என்னென்னா, பொறுப்பு அலுவலர்கள், அதாவது கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு பொறுப்பு அலுவலர், இந்த ராமநாதபுரம் மாவட்டம் உள்ள ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துக்கு ஒரு பொறுப்பு அலுவலர் இருக்காங்க. அவங்களோட பெயர் பட்டியல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ராமநாதபுரம், திருப்புல்லானி, மண்டபம், ஆர்எஸ்மங்கலம், திருவாடானை, பரமக்குடி, நாயனார் கோயில், போகலூர், முதுகுளத்தூர், கமுதி, கடலாடி இந்த 11 ஊராட்சி ஒன்றியத்துக்கு யார் யார் பொறுப்பு அந்த திட்டத்தின் கீழே அலுவலராக இருக்காங்க, அவங்களோட பெயர், அவங்களோட பதவி இதை வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ரொம்ப சிறப்பு. ஆனால் ஏன்னா ஊராட்சிகளோட 28 ஊராட்சிகளோட பெயர் பட்டியல் வந்து தரலை. ஆகவே நம்ம இதை கண்டிப்பாக நம்ம மேல்முறையில் நம்ம கேட்க தான் போகிறோம். ஏன்னா கண்டிப்பாக நம்ம கேட்ட கேள்வி அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஓகே, நம்ம வந்து அடுத்த மேல்முறையீட்டில் மண்டபம் ஊராட்சி ஒன்றியத்தை செய்த அந்த பிழையை வந்து சரி செய்வதற்கு நம்ம முயற்சி பண்ணலாம். ரெண்டாவது கடலாடி ஊராட்சி ஒன்றியம். கடலாடி ஊராட்சி ஒன்றியம் என்ன பதில் கொடுத்துருக்காங்க? கடலாடி ஊராட்சி ஒன்றியத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் தொடர்பாக சிறப்பு கிராம சபை நடைபெற்ற ஊராட்சியோட விவரம் 1, 2 மற்றும் 3க்கான பதில் இத்துடன் இணைத்து அனுப்பப்பட்டிருக்கு என்று மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 60 கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் கடந்த 2/7/2024 அன்னைக்கு நடைபெற்றது அப்படின்னு சொல்லி இந்த 60 கிராம ஊராட்சிகளுடைய பெயர் பட்டியலை வந்து கொடுத்துருக்குறாங்க. யார் அப்படின்னா கடலாடி ஊராட்சி ஒன்றிய பொது தகவல் அலுவலர். ரொம்ப மகிழ்ச்சி. இதில் கூடுதலாக என்ன அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் வெளியிட்ட அந்த சுற்றறிக்கை, அதாவது அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அந்த திரு ப. விஷ்ணுச்சந்திரன் வெளியிட்ட அந்த கிராம சபை தொடர்பான சுற்றறிக்கை அதையும் வந்து அவங்க இணைச்சிருக்காங்க. பாக்கி வந்து அவங்க பெருசாக ஒன்றும் தரலை. இருப்பினும் வந்து நம்ம பெயர் பட்டியல், ஊராட்சியோட பெயர் பட்டியல் கொடுத்துருக்காங்க கடலாடி. அவங்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகள் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மூன்றாவது எங்கள் திருவாடானை மீது ஏகப்பட்ட நபர்கள் எனக்கு தொடர்ச்சியாக நம்ம திருவாடானை ஒழுங்காகவே RTI பதில் கொடுக்க மாட்டாங்கனே அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. பட் என்னமோ எனக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை ஊராட்சிகளை கிராம சபை கூட்டம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அதுக்கு வந்து இவங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்க, திருவாடானையில் 38 கிராம ஊராட்சிகளில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த தேதி நடந்துச்சு அப்படின்னா 2ஆம் தேதி நடந்துச்சு, 2/7/2027 நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஊராட்சிகளோட பெயர் பட்டியலும் அந்த 38 ஊராட்சியோட பெயர் பட்டியலையும் திருவாடானை கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு ஊராட்சியோடைய பெயரும் வந்து இதில் இருக்குது. மொத்தம் 47 கிராம ஊராட்சியில் 38 கிராம ஊராட்சி நடந்துச்சுன்னு சொல்லி பெயர் பட்டியல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, தமிழக அரசு வெளியிட்ட அந்த அரசாணையோட நகலும் கொடுத்துருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் வெளியிட்ட அந்த இன்டிமேஷன் கிராம சபை அறிவிப்பு அதையும் கொடுத்துருக்காங்க. இந்த கிராம சபை கூட்டத்தில் என்ன கூட்டப்பொருள் விவாதிக்கணும் அப்படிங்கிற அந்த அஜெண்டா அது சம்பந்தமாக தகவலையும் தந்திருக்காங்க திருவாடானை. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நான்காவது முதுகுளத்தூர். ஸோ முதுகுளத்தூர் வந்து ரொம்ப சிறப்பாக பதில் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே நான் முதுகுளத்தூர் ரொம்ப பாராட்டுறேன். 38 கிராம ஊராட்சியில் கிராம சபை நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதோட பேர் பட்டியலும் இணைச்சிருக்காங்க. என்னைக்கு நடந்துச்சு, 2ஆம் தேதி நடந்துச்சுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா ஜிஓ வந்து ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ் வெளியிட்ட அந்த 15/3/2024 வெளியிட்ட அந்த கலைஞர் கனவு இல்ல திட்டம் தொடர்பான அந்த ஜிஓ அதை ஆங்கிலத்திலையும் கொடுத்துருக்காங்க, தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, ஊராட்சிகளோட பேர் பட்டியலையும் கொடுத்துருக்காங்க, எந்த தேதி நடந்துச்சுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதோட அந்த ஜிஓவையும் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே வந்து இது ரொம்ப அதாவது கலைஞர் கனவு இல்ல திட்டம் தொடர்பாக எப்படி பயனாளிகளை தேர்வு செய்கிறாங்க, அந்த திட்டத்தின் கீழே வந்து யாரை வந்து நம்ம தேர்வு செய்யணும், அந்த டீட்டெயில் ஃபுல்லாக ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ வந்து கவர்மெண்ட் ஒதுக்கீடு செய்கிறாங்க, அந்த டீட்டெயில் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. உண்மையிலே முதுகுளத்தூருக்கு நம்முடைய மனமார்ந்த பாராட்டுகளை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தகவல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் PDF கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக்கிங்க. உங்கள் மாவட்டத்திலையும் இதே போல் வந்து நீங்கள் கேட்கணும்னா இந்த மாடலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் கிராம ஊராட்சி இப்போ இந்த மாதிரி வந்து உங்கள் கிராம ஊராட்சியில் கிராம சபை நடந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து கிராம சபை ஒப்புதலுக்காக வைத்து அந்த பயனாளோட பட்டியல் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் RTIல நீங்கள் கேட்கலாம். அதே போல் நீங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க உறவுகள் இந்த 4 ஊராட்சி ஒன்றியத்துக்கு சம்மந்தப்பட்ட உறவுகளாக நீங்கள் இருப்பீங்கன்னா நீங்கள் உங்கள் ஊராட்சி தகவல்கள் இதில் வந்திருக்குன்னு பார்த்து நீங்கள் RTI போட்டு நீங்கள் கேட்டுக்கலாம். பாக்கி வராத அந்த 7 ஊராட்சி ஒன்றியங்களுக்கு நம்ம மேல்முறையீடு செய்ய போகிறோம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.